ஒன்று ஒரு பேக் இந்த முக்கில் வை, ஒரு பேக் இந்த முக்கில் வை.
இல்லை அங்கேனா ஓரமாக இருக்கணும்னா தெரியாது.
இந்த முக்கில் இந்த முக்கில்
இந்த மாதிரி உன் அட்டுழியம் தாங்க முடியாது.
இங்கே தான் வச்சுருக்கேன்.
வேண்டாம், எடுக்க முடியாது எனக்கு.
இந்த முக்கில் வச்சுருக்கேன்.
அது இது நீளமான அந்த ஷோகேஸும் சாயாமல் இருக்கும். ஷோகேஸை இழுத்து இழுத்து பிச்சு போட்டேன், யூஸு பிச்சு போட்ட நீ.
காப்பாத்து.
அது இருந்தால் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பேசாத, நான் போய் யூடியூப் எடுக்க போகிறேன். வாய் மூடு. விவசாயம்தான் அடித்தளம், நம்ம நாட்டின் முன்னேற்றம் அடித்தளம் விவசாயம்தான். So without agriculture you cannot eat a food. சோறு கிடைக்காது. இவங்க செருப்பில் கூடுகிறது. ஸோ விவசாயம் தான் முக்கியம். விவசாயி விவசாயி கடவுளேன்னா என்ன?
உடம்புல கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோமா?
டாக்டர், லாயர், இன்ஜினியர். ஏ வேண்டாம், சவுக்கழிச்சிரும். வேண்டாம் வேண்டாப்பா, டாக்டர்.
உரப்பா இருக்குல்ல. சரி, அதை.